வணக்கம். இந்த காணொளியில் திருக்குறளின் இரண்டாம் பிரிவான பொருட்பாலின் இயல்கள் மற்றும் அதிகாரங்களை காணலாம்.
பொருட்பால் திருக்குறளின் இரண்டாம் பிரிவு. இதில் 3 இயல்கள், 70 அதிகாரங்கள், 700 குறள்கள். இயல்கள்: அரசியல் 25 அதிகாரங்கள், அமைச்சியல் 32 அதிகாரங்கள், ஒழிப்பியல் 13 அதிகாரங்கள். பொருட்பால் பிரிவு இரண்டாம் இயல் அரசு இயல், அதிகாரங்கள் 25, குறள்கள் 250. இறைமாட்சி, கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, குற்றங்கடிதல், பெரியாரைத் துணைக்கோடல், சிற்றினம் சேராமை, தெரிந்து செயல்வகை, வலி அறிதல், காலம் அறிதல், இடன் அறிதல், தெரிந்து தெளிதல், தெரிந்து விளையாடல், சுற்றான் தழாஅல், பொச்சாவாமை, செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெருவந்து செய்யாமை, கண்ணோட்டம், ஒற்றாடல், ஊக்கம் உடைமை, மடியின்மை, ஆள்வினை உடைமை, இடுக்கண் அழியாமை. பொருட்பால் பிரிவு இரண்டாம் இயல் அமைச்சியல், அதிகாரங்கள் 32, குறள்கள் 320. அமைச்சு, சொல்வன்மை, வினைத்தூய்மை, வினைத்திட்பம், வினை செயல்வகை, தூது, மன்னரைச் சேர்ந்து ஒழுகல், குறிப்பறிதல், அவையறிதல், அவை அஞ்சாமை, நாடு, அரண், பொருள் செயல்வகை, படைமாட்சி, படை செருக்கு, நட்பு, நட்பாராய்தல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு, பேதைமை, புல்லறிவாண்மை, ஈகல், பகைமாட்சி, பகைத்திறம் தெரிதல், உட்பகை, பெரியாரைப் பிழையாமை, பெண் வழி சேறல், வரைவின் மகளிர், கள்ளின்னாமை, சூது, மருந்து. பொருட்பால் பிரிவு இரண்டாம் இயல் ஒழிப்பியல், அதிகாரங்கள் 13, குறள்கள் 130. குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, நன்றியில் செல்வம், நாணுடைமை, குடிசெயல்வகை, உழவு, நல்குரவு, இரவு, இரவச்சம், கயமை.
வாழ்க வளமுடன். நாளை திருக்குறளின் மூன்றாம் பிரிவான இன்பத்துப்பாலின் இயல்கள் மற்றும் அதிகாரங்களை தெரிந்து கொள்வோம்.